வழிவிடுங்க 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 வழிவிடுங்க. அங்காளம்மா ஆடி வரா, அக்கினி சட்டி ஏந்தி வரா, சமயபுரம் மாறி வரா, சத்தமாக ஆடி வரா, வளையத்த ஆடி வரா, படம் எடுத்து ஓடி வரா, நாகாத்தா ஆடி வரா, அவ நாகசூல ஏந்தி வரா. வழிவிடுங்க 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 வழிவிடுங்க. கன்னியம்மா ஆடி வரா, காட்டு கூச்சல் போட்டு வரா, கருமாரி ஆடி வரா, அவ கலகலன்னு ஓடி வரா, அந்த கோல விழி காளி வரா, அவ குங்குமத்தை ஏந்தி வரா, அந்த சுடலவன காளி வரா, அவ சூறையிட்டு ஓடி வரா. வழிவிடுங்க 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 வழிவிடுங்க. செல்லியம்மா ஆடி வரா, சேவாத்தம்மா ஆடி வரா, சேனியம்மா ஆடி வரா, செங்காளம்மா ஓடி வரா, முப்பாத்தம்மா ஆடி வரா, அவ முத்து மாரியாக வரா, கோலாத்தம்மா ஆடி வரா, டெல்லி கோலாச்சம்மா ஆடி வரா. வழிவிடுங்க வழிவிடுங்க அம்மா வழிவிடுங்க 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 வழிவிடுங்க.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடை காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பொம்மை முரசொலிக்க உருமி மேளம் தானொலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோயில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளே அழைக்கின்றேன், ஆடி இங்கு வந்திடம்மா. மலையனூர் அங்காளியே, மாக்காளி திருசூலியே, மேல் மலையனூர் அங்காளியே, மாக்காளி திருசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குலங்காக்கும் மாரியம்மா. தாயே அம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே. சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி, தேரோடு வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. அந்தரிய சுந்தரிய எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாக்காளி திருசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குலங்காக்கும் தெய்வம் அம்மா.
அம்மா.
மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குலங்காக்கும் காளியம்மா.
தாயே! அம்மா! அம்மம்மா மலையனூர் அங்காளியே.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும்.
அம்மா, நான் வர வரைக்கும் போக மாட்டேன்னு வாக்கு கொடுத்திருக்கேன். இருப்பல்ல?
இருக்கிறேன் மகளே, எப்பொழுதும் இங்கேயே இருக்கிறேன். உன் தியாகத்தை என் ரூபமாக்கிக் கொண்டு இங்கேயே அம்மனாக வீற்றிருக்கிறேன். உனக்கு அளித்த வாக்கின்படி நான் இந்த ஊரை விட்டு போகாமல் கிராம தேவதையாகி விடுகிறேன்.